ஆமென், ஹல்லேலூயா. எடுத்துக்கலாம். லூக்கா அதிகாரம் 2ஆம் அதிகாரம் அவருடைய 10வது வசனம். லூக்கா 2ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம்.
தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்கள் அறிவிக்கிறேன். போதும், போதும். மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் நற்செய்தி நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆமீன். இந்த நாளை கர்த்தரா பேசுற வார்த்தை சந்தோஷம் உண்டாக்கும் நற்செய்தி. என்ன நற்செய்தி? தொடர்ந்து வாசிக்கலாம். போன வசனம்.
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். என்ன நற்செய்தி? இரட்சகர் உங்களுக்காக நமக்காக பிறந்திருக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. மத்தேயு 1ஆம் அதிகாரம் அதனுடைய 21வது வசனம். மத்தேயு 1ஆம் அதிகாரம் அதனுடைய 21வது வசனம்.
அவர் ஒரு குமாரனை பெறுவார்.
அவர் குமாரனை பெறுவார்.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றார்.
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர் ரட்சிப்பார் என்றார். ஆமீன். சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. அந்த நற்செய்தி என்னவென்றால் இரட்சகர் நமக்காக பிறந்திருக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. அந்த இரட்சகர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இயேசு பிறந்து எதுக்கு? தம்முடைய ஜனங்களை பாவங்களை நீக்கி ரட்சிப்பதற்காகவே அவர் தாவீதின் ஊரிலே இரட்சகராக பிறந்திருக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. அவர் பாவங்களை நீக்குகிறார். ஹல்லேலூயா. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனம்.
அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து
அவர் நல்லா கவனிங்க, அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து
நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க
நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க
வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள்.
போதும். இயேசு கிறிஸ்து பிறந்தது நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தார் என்று நம்ம அறிய வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். யோவான் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 33வது வசனம். யோவான் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 33வது வசனம்.
என்னிடத்தில் என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு
எங்களிடத்தில் உனக்கு சமாதானம் உண்டாக்கும் பொருட்டு இவைகள் உங்களுக்கு போதும்.
இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
என்ன சொல்றாரு இயேசு கிறிஸ்து? சமாதானம் யாருக்கு எடுத்திருக்கு? யாருக்கு இருக்கு சமாதானம்? என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் இருக்கு என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமீன், ஹல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து சமாதான தலைவராக இருக்கிறார். எப்படி சமாதானம் வரும்? ஆமீன். எப்படி சமாதானம் வரும்? ஹல்லேலூயா. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் அதனுடைய 24வது வசனம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் அதனுடைய 24வது வசனம்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவிலே சுமந்தார்.
அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அவர் தழும்புகளாலே குணமானீர்கள். ஆமீன். அவர் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர் ரட்சிப்பான்னு சொல்லுகிறாரு. அப்படி சொல்ல மட்டும் இல்லாம ஜனங்களுடைய பாவங்களை அவர் தன்னுடைய சரீரத்திலே சுமந்து சிலுவிலே தீர்த்திருக்கிறார். அவர் தழும்புல நாமும் குணமாகிறோம். அதனால நமக்கு என்ன பண்றது? சமாதானம் உண்டாகிறது. ஹல்லேலூயா. நமக்கு சமாதானம் உண்டாகிறது. ஆமீன், ஹல்லேலூயா. ஏசாயா 53ஆம் அதிகாரம் அவருடைய 5வது வசனம். ஏசாயா 53ஆம் அதிகாரம் அவருடைய 5வது வசனம்.
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம்
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு அவர் அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
அவர் தழும்புகளாலே குணமாகிறோம். ஆமீன், ஹல்லேலூயா.
ஆமென்.
அவர் நமக்காக என்ன பண்ணாரு? பாவங்க தன் சரீரத்திலே சுமந்தார். மக்கள் அவர் ஏற்றுக்கொண்டார். ஆமீன், ஹல்லேலூயா. அவர் ஏற்றுக்கொண்டதால் நமக்கு என்ன? வியாதியிலிருந்து விடுதலை, பாவத்து விடுதலை, நமக்கு சமாதானம் கிடைக்கிறது. ஹல்லேலூயா, ஆமீன். யோவான் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 5-இலிருந்து 8 வரை. யோவான் 5ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வரை.
38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
38 வருஷம் வியாதி கொண்டிருந்த மனுஷன் அங்கே இருந்தான்.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் எதிர்காலமாய் வியாதிஸ்தன் என்று அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு வெகு காலமாய் வியாதி என்று அறிந்து அவனை நோக்கி என்று கேட்டார்.
அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறவர்களுக்கு ஒருவரும் இல்லை.
அதுக்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே,
நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கிவிடுகிறான் என்றான்.
ஏழாவது வசனம்.
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு.
உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான்.
ஆமென். ஒன்பதாவது வசனம் 14.
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்தில் கண்டு, இதோ, நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி பாவம் செய்யாதே என்றார்.
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவத்தை கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடான ஒன்றும் உனக்கு வராதபடிக்கு நீ பாவம் செய்யாதே என்றார். ஆமீன். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னித்தனாலதான் 38 வருஷமா இருக்கிற அந்த மனுஷன் சொஸ்தமாகி எழுந்து நடந்து போனான். ஹல்லேலூயா. இது விரிவாக பார்க்கணும்னா மத்தேயு 9ஆம் அதிகாரம், மத்தேயு 9ஆம் அதிகாரம் அதை 1, 2, 3.
அப்பொழுது அவர் படகில் ஏறி இக்கரைப்பட்டு தம்முடைய பட்டணத்துக்கு வந்தார்.
அப்பொழுது படகேறி இக்கரைப்பட்டு பட்டணத்துக்கு வந்தார்.
அங்கே படுக்கையிலே கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
அங்க படுக்கையில் இருந்த ஒரு திமிர்வாதனை கண்டு கொண்டு வந்தார்கள்.
இயேசு
இயேசு விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே திடன்கொள்,
அவருடைய விசுவாசத்தைக் கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்.
உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது.
மன்னிக்கப்பட்டது என்றார்.
ஹல்லேலூயா. 6, 7 வசனம் வாசிக்கலாமே.
பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும்.
பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை போதும். இந்த பூமியில பாவங்களை மன்னிக்க அதிகாரம் பெற்ற யாருன்னா இயேசு கிறிஸ்து மாத்திரம் மட்டும்தான். ஆமென். அதுக்காகத்தான் அவர் என்ன பண்ணாருமா, பிறந்திருக்கிறார். பாவங்களை மன்னிக்கிறதுக்காக, பாவங்களை நீக்கிறதுக்காக தான் அவர் பூமியில அவர் பிறந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். அவர் பிறந்ததற்காக பாவங்களை மன்னிப்பதற்கு, மனுஷர்களை ரட்சிப்பதற்கு, சாபங்களை நீப்பதற்காகவே அவர் பிறந்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் அவருடைய 13வது வசனம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் அவருடைய 13வது வசனம்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி, கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டிருக்கிறது என்று எழுதிக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாண சாபத்துக்கு நம்ம நீங்களாக்கி நம்மை மீட்டுக் கொண்டார். ஆமீன். பார்த்து அவர் பாவங்களை நீக்கி வியாதி முதல் தலைவராக பிறந்திருக்கிறார். இரண்டாவது சாபத்தை நீக்கும்படியாக அவர் பிறந்திருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய சாபங்களை அவர் சுமந்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் பிறந்ததற்காக பிறந்திருக்கிறார்.
பாவங்களை நீக்கவும் சாபங்களை போக்கும்படியாகவே அவர் நமக்கு ரட்சகராக நமக்கு அவர் பிறந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்திலே பிறக்க வேண்டும். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நம்ம இருதயத்திலே பிறக்க வேண்டும். அவர் எதற்காக பிறந்திருக்கிறார் என்று நம்ம மற்றவர்களுக்கு சொல்ல வேணும். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து எதற்காக பிறந்திருக்கிறார் மற்றவர்களுக்கு போய் சொல்ல வேணும். ஆமென். அவர் நம்முடைய பாவங்களை நீக்கவும் சாபங்களை போக்கும்படியாகவே நமக்கு இரட்சகராக பிறந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆனா இந்த பிறந்த நாளை நம்ம வைத்துக் கொண்டு நாம் ஆளுக்கு பண்ற லூட்டி தாங்க முடியல. ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, கிறிஸ்துமஸ் வந்தாவே பார்த்தாவே எல்லாம் தயாரா மாறி போயிருது எல்லாமே. நேற்று ஒருத்தர் கேட்கிறாரு, கிறிஸ்துமஸ் பிரதர் ஒயின் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. ஒயின் ஒயின் ஷாப் தான் போகணும். அவங்க பாருங்க எப்படி வார்த்தை வச்சுக்கிறாங்க. கிறிஸ்துமஸ் என்ன ஒயின் கேட்கிறாங்க, அடுத்தது என்ன எல்லாமே கேட்கிறாங்க. கிறிஸ்துமஸ் நீங்க நைட் தானே கொண்டாடுவீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் நைட் அப்படின்னா அப்ப டான்ஸ் ஆட முடியுங்கிறாங்க. ஆமீன். இப்படி எல்லாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறது இல்ல. ஆமீன். இயேசு கிறிஸ்து பிறந்தது நம்முடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணி மூன்றாம் உயிர்த்தெழுந்திருக்கிறார். அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். ஆமீன், அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்துக்கு நம்ம கிஃப்ட் நம்ம கொடுக்கணும். பிறந்தவங்க கிஃப்ட் கொடுப்போம்ல, கிஃப்ட் கொடுப்போம்ல, குழந்தைக்கு பிறந்தநாள் கிஃப்ட் கொடுப்போம்ல. அந்த பிறந்தநாள் கிஃப்ட் எது அப்படின்னா இயேசு கிறிஸ்துக்கு நம்ம ஒவ்வொரு நாள் என்னன்னா ஆத்மாக்கு கிஃப்டா கொடுக்கணும். ஒவ்வொரு மனுஷனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார், உன் பாவத்தை நீக்கவும் உன் சாபங்களை நீக்கவும் இயேசு பிறந்திருக்கிறார்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு ஜனங்களுக்கு என்ன பண்ணணுமா சொல்லணும். ஆனா கிறிஸ்துமஸ்னால நம்ம சொல்றதே கிடையாது. எல்லாம் அவர் பேசி நாமளே எல்லாம் அடிச்சு கூட்டி எல்லாம் பண்ணிட வேண்டியது. ஆனா ஒரு தரிசனுக்கு கொண்டே கொடு சொல்றாரு இயேசு கிறிஸ்து. நீங்க எங்க அங்க வந்தீங்க? ஆமா, நீ தரிசனம் கொடு, அது எனக்கு கொடுத்த மாதிரி. ட்ரெஸ் எல்லாம் இருக்கா, நீ ட்ரெஸ் வாங்கி கொடு, அது எனக்கு கொடுத்த மாதிரி அப்படின்னு சொல்றாரு. இல்லையா? நம்ம காலங்காலமா கிறிஸ்துமஸ் இப்படியே கொண்டாடி கொண்டாடி பழகிட்டோம். ஆமென், அல்லேலூயா. ஆனா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, தரிசனத்துக்கு கொடு, இந்த சிறையில் எனக்கு எது கொடுத்தாலும் அது எனக்கே செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆமென், ஹல்லேலூயா. நம்ம ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் நாளும் ஒவ்வொரு நாளும் என்னமா இயேசு கிறிஸ்து யார் எதுக்காக பிறந்திருக்கிறார், நம்முடைய பாவங்களை நீக்கவும் சாபங்களை போக்கவே பிறந்திருக்கிறார் என்று நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லணும். வருஷத்துல ஒரு நாள் மட்டும் கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது. டிசம்பர் 25ஆம் தேதி வந்தா மட்டும்தான் கிறிஸ்துமஸ் கிடையாது. இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் பிறந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் என்னணுமா சொல்லணும். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துமஸ கொண்டாடணும். ஆமென். ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து பிறப்ப அனைவருக்கும் போய் சொல்லணும்.
ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் கிறிஸ்துமஸ். பூத்துணி எடுத்து போட்டுக்கிட்டு அது இதை செஞ்சுக்கிட்டு இதை வந்து கிறிஸ்துமஸ் ஆண்டவர் வெறுக்கிறாரு. ஆமா, முதலாவது கர்த்தர் தேவ ராஜ்யத்தை நீதி தேட சொல்றாரு. முதல்ல என்ன ஃபர்ஸ்ட் கவனம் பண்ணு, என்ன ஆராதி. ஹல்லேலூயா. என்ன ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க? ஆராதிங்க. என் நாமத்தை மகிமைப்படுத்த முடியாது அதை செய்யுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. ஹல்லேலூயா, ஆமென். அப்போ இந்த கிறிஸ்துமஸ் நாள்ல கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்குமா கொடுக்கூடாதா? என்னடா பிரதர் காணிக்கை அப்படிங்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து பிறந்து வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன கொடுத்தாங்களாமா? வெள்ளை போல கொண்டு வந்தாங்க, வெளியேறப்பட்டது. ஆனா இந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்துக்கு ஒவ்வொரு ஆத்மா நம்ம கொடுக்கணும். ஆண்டவரே, இந்த கிறிஸ்துமஸ்ல ஒரு 10 ஆத்மாக்காக நான் என்ன பண்ணணும்? சீச சொல்லணும். அடுத்த கிறிஸ்துமஸ் போது அந்த 10 ஆத்மா வரணும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு நம்ம என்ன பண்ணணுமா? ஒரு ஆத்மாவை என்ன பண்ணணும்? கிஃப்டா கொடுக்கணும். இயேசு கிறிஸ்து அந்த கிஃப்ட் தான் எதிர்பார்க்கிறார். ஆமீன். கர்த்தர் இயேசு கிறிஸ்து பிறந்து வந்ததுக்கு அப்புறம் வெள்ளை போலத்தை கொடுக்குறாங்க, பொண்ணு கொடுக்குறாங்க. ஹல்லேலூயா. நாம இந்த நாள கர்த்தருக்கு ஒவ்வொரு ஆத்மா கிஃப்டா நம்ம கொடுக்கணும். இயேசு கிறிஸ்து பிறப்பை பத்தி அநேக போய் சொல்லணும். தரித்திரத்துக்கு என்ன பண்ணணுமா? செலவு செய்யணும். எல்லாத்தையும் அப்படி இப்படிலாம் இல்லை, இல்லாம குப்பத்தில் உட்காந்துருக்கிறான். அவன் எப்ப பார்த்தாலும் பழைய சாப்பாடையும் பழைய பழக்கஞ்சி பழம் தான், அழுகி போன பழம் தான் தூக்கி போட்டு கொட்டுறாங்க. அதை சாப்பிட்றோம். ஏன் ஒரு நாளைக்கு பிரியாணி சாப்பிட்டா என்ன? ஒரு நாளைக்கு கேக் சாப்பிட்டா என்ன? போய் தேடி பிடிச்சி கொண்டு கொடுக்கலாமே அவனை கொண்டு போய். ஆண்டு அதுதான் விரும்புறாரு. நம்மளே எல்லாரும் நம்ம கம்பெனி நம்ம இது அப்படியே கிடையாது. அவனுக்கு எங்க இருக்கிறாங்க அங்க போய் கொடுத்தோம்னா இயேசு கிறிஸ்துக்கு அப்பதான் உண்மையா கொண்டாட அவர் சந்தோஷப்படுறாரு. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ பூமியிலே பாவங்களை மன்னிக்க அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா இயேசுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்ப பாவங்களை மன்னிக்கும் போது வியாதி வெளியேறுகிறது. வியாதி வெளியேறும் போது சமாதானம் கிடைக்கிறது. ஹல்லேலூயா. அவர் சமாதானம் தருவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். யோவான் 16ஆம் அதிகாரம் அவருடைய 33வது வசனம். யோவான் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 33வது வசனம்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு போதும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
உங்களுக்கு சொன்னேன்.
எவைகளை சொல்றாரு இயேசு கிறிஸ்துன்னு சொல்றாரு? நான் ஜனங்களுக்காக நான் என்ன பாவம் நீக்க வந்திருக்கிறேன், நான் அதுக்காக நான் பிறந்திருக்கிறேன், அதுக்காக நான் வந்திருக்கிறேன், சாபங்களை போக்கதான் வந்திருக்கிறேன். இதெல்லாம் சாபங்களையும் பாவங்களையும் வெளியே போனா சமாதானம் உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றாரு. ஆமென், ஹல்லேலூயா.
அப்போ தாவீதின் குமாரன் இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம இதயத்துல அவர் பிறக்கும் இல்லையா? கிறிஸ்துமஸ் 25 நாள் மட்டும்தான் பிறந்தது இல்லை. நமக்கு அவர் ஒவ்வொரு நாள் இதயத்துல பிறந்தாதான் என்ன, நம்மளுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவர் மன்னிச்சுட்டே இருக்கிறாரு. நம்ம அதை எதிர்பார்க்கவே கிடையாது. வருஷத்துல ஒரு முறை நம்ம என்ன பண்றோம்? கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். அப்படி இல்லை, அவர் ஒவ்வொரு நாளும் பிறக்கிறார். ஒவ்வொரு இதயத்துல ஒவ்வொரு நாளும் பிறந்துக்கிட்டே இருக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் ஒடுக்கப்பட்டார்.
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
நமக்கு சமாதானம் உண்டாக்கணும். பாத்தீங்களா, நமக்கு சமாதானம் உண்டாக்குறதுக்கு ஆக்கினை அவர் மேலதான் இருக்கு. வேற சமாதான பூமியில யாருமே கொடுக்கவே முடியாது. ஆனா சமாதானத்தை கொடுக்கறதுக்காகத்தான் அவர் பிறந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். இயேசு கிறிஸ்துவுக்காக பிறந்திருக்கிறாருங்க, சமாதானத்தை கொடுக்க முடியாது. அடுத்தது மனுஷனுடைய பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறதுக்காக அவர் பிறந்திருக்கிறார். மூன்றாவது என்ன? சாபங்களை நீக்க முடியாத அவர் பிறந்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாம் எழுந்து நிக்கலாம்.